ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்த்தரலாம். மனோஜ் தேடி பேங்க்லேருந்து வந்திருக்காங்க. கிரெடிட் கார்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஓகே சொல்கிறாரு மனோஜ். ரோகிணி வந்து மனோஜை தனியாக கூப்பிட்டு வராங்க. இப்போ எதுக்கு கிரெடிட் கார்டுக்கு நீ வந்து அப்ளை பண்ண போகிற, வேண்டாம், ஏற்கனவே நம்ம மாதம் மாதம் வீட்டுக்கு வர பணம் கொடுக்கணும், 4 லட்ச ரூபாய் வர நஷ்டம் ஆயிடுச்சு, அதெல்லாம் அதை நம்ம ஈடு கட்ட வேணாமான்னு கேட்க இவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து பணம்லாம் வரும்போது வேண்டான்னு சொல்லவே கூடாது, இந்த கிரெடிட் கார்டை இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டா நம்ம பிஸ்னஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் பணம் கொடுக்கணும்னு சொல்கிறல்ல, அப்போ வந்து பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணாதானே நம்ம வந்து பணமே கொடுக்க முடியும், அதெல்லாம் எனக்கு தெரியும் ரோகிணி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, இது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்ல உடனே வந்து இவர் சைன் பண்ண போகிறாரு. ஆனால் ரோகிணிக்கு வந்து பயமாக இருக்குது, என்னடா மறுபடியும் இவர் வந்து எதுலையாவது மாட்டிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ஒரு 4 லட்ச ரூபாய் நஷ்டம், அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கு வந்து கிரெடிட் கார்டு வந்து இவர் அப்ளை பண்ணுறாரு. அந்த பேங்க்ல வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு 10ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து அமௌண்ட்டை பே பண்ணிட்டீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து கட்ட தேவையில்லை, மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து அமௌண்ட்டை ஃபுல்லாக பே பண்ணணும்னு கூட கிடையாது, இஎம்ஐயாக கூட பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓ அப்படியா, நீங்கள் இவ்வளோலாம் ப்ரொவைட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு மனோஜ் வந்து பயங்கர குஷி ஆயிடுறாரு. அந்த பேப்பர்ஸ் எல்லாம் எதுவுமே படித்து பார்க்காம அவர் வந்து சைனே பண்ணிடுறாரு. ஆனால் ரோகிணிக்கு வந்து பயமாக இருக்குது, என்ன மனோஜ் நான் சொல்ல சொல்ல கேட்காம இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோகிணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1 வீக்கில் வந்து கிரெடிட் கார்டு வந்துடும் சொல்கிறாங்க. கிரெடிட் கார்டு வந்ததுமே முதல்ல நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக கோவா போகிறோம் சரியா அப்படின்ட்டு மனோஜ் இப்படி பிளான் பண்ணியிருக்க ரோகிணிக்கு வந்து கரெக்டாக கிறிஷ் வந்து கால் பண்ணுறாங்க. கிறிஷ்ட வந்து பேசுகிறாங்க ரோகிணி, இந்த மாதிரி அம்மா நான் உங்கள் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேம்மா அப்படின்னதும், நீ கூடிய சீக்கிரமே என் கூடயே இருக்க போகிற அப்படின்னதும், அப்படியா என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் வந்து உனக்கு இங்கே ஸ்கூல் வந்து பார்த்துட்ருக்கேன், இங்கே ஸ்கூல் கிடச்சதும் நீ வந்து இங்கே வந்துடலாம் அப்படின்னதும், அப்படியாம்மா ஜாலி ஜாலி அப்படின்றாங்க. ஏன் கிறிஷ் நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ண மாட்டியான்னு கேட்கும்போது, நீ வந்து என் கூட இருக்கலம்மா, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, நான் வந்து புது ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிடிச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை வந்து ஆசையாக சொல்லிட்டு இருக்கு. ரோகிணியும் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணியும் வித்யாவும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப்புக்கு வராங்க. அப்போ வித்யா வந்து கேட்குறாங்க, இது வந்து ரொம்ப அவசியமா, நீ எனக்கு என்னமோ அவசரப்படுறேன்னு தோணுது அப்படின்றாங்க வித்யா. இல்லை எனக்கு இப்போ வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏன்னா கிருஷ்ண வேற நான் இங்கே கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னதும், அதுதாண்டி எனக்கு வந்து பயமாக இருக்குது, நீ வேற கிருஷ்ண வேற இங்கே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி சொல்கிற, இப்போ வந்து பார்த்தா குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்கிற, என்ன தான் நீ பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, கிருஷ்ண வந்து இப்போ நான் இங்கே கூட்டிகிட்டு வரணும், ரொம்ப நாள் இந்த விஷயத்தை வந்து மறைக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னன்னா இப்போ கிருஷ்ண வந்து நான் அங்கேயே விட்டு வச்சா கண்டிப்பாக அந்த முத்துவும் மீனாவும் கிருஷ்ண வந்து தத்தெடுத்துப்பாங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலாயிடும். அதுக்கு முன்னாடி எனக்கும் மனோஜ்க்கும் இருக்கிற பாண்டை வந்து நான் அதிகப்படுத்தி ஆகணும், அதுக்கு இந்த கண்டிப்பாக இந்த குழந்தை தான் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லடி இப்போ நீ வந்து சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது, ஒரு லூப்பு மாதிரி இருக்குது, குழந்தை பிறந்தா குழந்தை பிரச்சனை தீருன்ற, குழந்தை பிரச்சனை தீரணும்னா ஒரு குழந்தை பிறக்கணும்னு சொல்கிற, ரிப்பீட் மோட்ல போயிட்டு இருக்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் நினச்சா தலையை சுத்துது அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன உனக்கு என்னை பார்த்தா கிண்டலாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கிண்டலாக இல்லை, நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி ஆச்சரியமாக இருக்குது, எப்படி தொடர்ந்து இந்த மாதிரி வந்து அடிச்சு விட்டுட்டே போயிட்டுருக்க அப்படின்னு வந்து வேற வழி கிடையாது. இப்போ கிருஷ் விஷயம் வந்து வீட்டில் தெரியும் போது மனோஜோட ஃபுல் கண்ட்ரோல் வந்து என் கையில் இருக்கணும். அப்படியே வந்து ஓ அப்படி வந்து இருந்துட்டா மனோஜ் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்கன்னு நீ நினைக்கிறியா அப்படின்றாங்க வித்யா. இல்லை, கண்டிப்பாக பிரச்சனை வரும், அப்படி வந்தாலுமே குழந்தை வந்து என் கையில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த குழந்தை பாசம் கண்டிப்பாக மனோஜை வந்து என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் இப்போ எனக்கு இந்த குழந்தை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கும்போது, சரிடி அப்படி இருந்தாலும் வந்து 1 இயர் தானே ஆகுது, ஏற்கனவே நீ வந்து குழந்தை பெற்றிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா. இன்னும் கொஞ்சம் மைக் தரேன் சத்தமாக சொல்ல அப்படின்றாங்க ரோகிணி. இல்லை ஆல்ரெடி உனக்கு வந்து குழந்தை பெற்றிருக்கல, அப்புறம் உனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது அப்படிங்கும் போது, இல்லை இப்போ மேரேஜ் ஆகி பாரு 1 இயர் ஆக போகுது, இன்னும் நான் கன்சீவ் ஆகவே இல்லை, நானும் தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதனால எதுக்கும் ஒரு பாடி செக்அப் பண்ணிக்கலாம்னு எனக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சீதாவும் மீனாவும் அங்கே வந்து வராங்க. இவங்க வந்து கரெக்டாக டாக்டர் ரூம்குள்ளார போயிடுறாங்க. ரோகிணி டாக்டர் ரூம்குள்ளார போகிறாங்க. வித்யாவுக்கு வந்து அவரோட ஆஃபீஸ் கால் வந்து வருது. ஸோ அவங்க பேசுறதுக்காக வெளியே போயிடுறாங்க. அப்போ பார்த்து ரிசப்ஷனுக்கு சீதாவும் மீனாவும் வராங்க. சீதாவுக்கு வந்து இங்கே வந்து ஒரு அக்கௌண்டன்ட் வேலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால அதுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இன்டர்வியூக்காக வந்திருக்காங்க. இந்த வேலை கண்டிப்பாக கிடைச்சிடுமா சீதான்னு கேட்குறாங்க மீனா. நீ வேணா கொஞ்சம் யோசிச்சு பாரு சீதா, நீ வந்து மேற்கொண்டு படிக்கிறதா இருந்தால் கூட படி, மாமா தான் படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்றாங்க மீனா. இல்லைக்கா, ஏற்கனவே உங்கள் வீட்டில் உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் வேற ரூம் எல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு பணம்லாம் சேர்த்துட்ருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, இப்போ நான் வந்து வேலை பார்க்குறேன், இந்த பணம் வந்து நம்ம குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும், படிக்கிறத பற்றி அப்புறம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் ரிசப்ஷனில் போய் கேட்குறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ண போகிறாங்க இல்லையா ரோகிணி, அவங்கக்கிட்ட வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெலிவரியில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் டெலிவரி தான், பெயின் வந்து 2-3 ஹவர்ஸில் வந்து குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னதும் ஓகே அப்போ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, செகண்ட் ப்ரெக்னென்சி வந்து பல ரீசன்ஸ்னால வந்து டிலே ஆகலாம், மேபி அது வந்து ஸ்ட்ரெஸ்னால இருக்கலாம், உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இருக்கலாம், நீங்கள் நிறைய ஸ்ட்ரெஸ் ஆவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், கொஞ்சம் வந்து ஓவராக தான் டென்ஷன் ஆகிடுறேன், அது எல்லாமே ஃபேமிலி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஃபேமிலினா ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும், அதுக்காக நீங்கள் அதெல்லாம் வந்து டென்ஷன் ஆனீங்கன்னா கன்சீவ் ஆகுறது வந்து டிலே ஆகும், நான் உங்களுக்கு சில விட்டமின் டேப்லெட்ஸும் மெடிசன்ஸும் தரேன், அதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க, மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் தாராளமாக சீக்கிரமே கன்சீவ் ஆகிடுவீங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக ரோகிணி வந்து டாக்டரை பார்த்துட்டு வெளியே வர சீதா வந்து இன்டர்வியூக்கு உள்ளே போகிறாங்க. மீனா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார மீனாக்கு ஒரு ஃபோன் வந்துடுது. இந்த மாதிரி கூட பூ கட்டுறவங்க வந்து கால் பண்ணுறாங்க, 50 மாலை வந்து ஆர்டர் வந்திருக்கு மீனா, மற்றவங்களெல்லாம் கேட்டேன், எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக போயிருக்காங்க, நீ கொஞ்சம் வாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சீதாவோட இன்டர்வியூக்காக நான் வந்து வந்திருக்கேன்க்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் மறுபடியும் கால் பண்ணுறேன் அப்படிங்கும்போது சீதாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீதாவும் வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு வராங்க. முடிச்சுட்டு வந்ததும் என்னாச்சு, வேலை கிடச்சிச்சா அப்படின்னதும், இல்லைக்கா பேசிக் இன்டர்வியூ வந்து முடிச்சிட்டாங்க, அடுத்தது ஹெச்ஆரை பார்த்து பேசணுமா, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னவும், ஓ அப்படியா, அது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னதும், ஏன்க்கா அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய மாலை ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு, கட்டுறதுக்கு வந்து என்னை கூப்பிட்றாங்க அப்படின்னதும், நீ கிளம்பி போக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. தனியாக நீ எப்படி மேனேஜ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துப்பக்கா நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி வந்து அந்த டாக்டர் கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷன் டேப்லெட்ஸ்லாம் வாங்குறதுக்காக ரிசப்ஷனுக்கு வராங்க. ரிசப்ஷனுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா சீதா வந்து அவங்கள பார்த்துடுறாங்க. இவங்க எங்கே இங்கே அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சுட்டு இருக்கும் போதே கரெக்டாக சீதாவையும் கால் பண்ணிடுறாங்க ஹெச்ஆரை பார்க்குறதுக்கு. ஸோ சீதா வந்து ஹெச்ஆரை பார்க்க போயிடுறாங்க. இங்கே வந்து ரோகிணி வந்து டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு வித்யா கூட வந்து கிளம்பிடுறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. அதுக்கு ரோகிணி வந்து ஸ்ட்ரெஸ் ஆக வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னதும், ஆமாம் நீங்கள் எதுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆக போகிற, டென்ஷன் ஆக போகிற, நீ என்ன ஒரு 10 வயசு பிள்ளைய வந்து பெற்றுட்டு பிள்ளையே இல்லைன்னா சொல்லியிருக்கியா, இல்லை வந்து இதுதான் எனக்கோட முதல் கல்யாணம்னு சொல்லியிருக்கியா, அப்பாவும் மாமாவும் வந்து ஃபாரின்ல இருக்காங்க, பெரிய பணக்காரி அப்படின்லாம் சொல்லியிருக்கியா, நீ தான் எந்த பொய்யுமே சொல்லை அப்படின்றாங்க. என்னடி விளையாடுறியா அப்படின்றாங்க ரோகிணி. பின்ன என்ன வரிசையாக பொய்யா சொல்லி வச்சிருக்க, அப்புறம் எப்படி உனக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும்? அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிட்டாலும் டென்ஷன் தான், தெரியலனாலும் டென்ஷன் தான், நீ எந்த வரப்போகிற பிரச்சனையெல்லாம் நீ எப்படி தான் மீட் பண்ண போறியோ எனக்கு தெரில அப்படின்ற மாதிரி வித்யா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இப்போ நான் கன்சீவ் ஆகணும், அதுக்கு தான் வந்து வழியை பார்க்கணுன்ட்டு அவங்களோட குறிக்கோளை நோக்கி ஓடுகின்றாங்க ரோகிணி. இங்கே மீனா வந்து அவங்க தெரிஞ்சவங்க கூட மாலை கட்டிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து சீதா கால் பண்ணுறாங்க. அவங்க சீதா தான் கால் பண்ணுறா, என்னாச்சு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கும்போது, அக்கா எனக்கு வந்து வேலை கிடச்சிருச்சுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. 6 மாதம் வந்து ப்ரொபேஷனரி பீரியட், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இங்கே வந்து பர்மனெண்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க சீதா. இந்த விஷயத்தை வந்து கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் அப்பா கூட இல்லைங்கும் போது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்றாங்க மீனா. ஆமாக்கா எனக்கும் அதுதான் வந்து இதாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம்க்கா, நான் வந்து இங்கே யாரை பார்த்தேன் தெரியுமா அப்படின்னதும், யார் அப்படிங்கவும் ரோகிணியை பார்த்தேன் அப்படின்னதும், ரோகிணியா அவங்க எதுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்தாங்க, பிள்ளை பெற்றுக்கிறவங்க தானே அங்கே வருவாங்க அப்படின்னது, ஆமாக்கா அதுதான் எனக்குமே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படின்னதும், எதுக்கு அங்கே வந்திருக்காங்கன்னா அநேகமாக ரோகிணி வந்து உண்டாயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் இப்போ 2 நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஒன்று உனக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு, இன்னொன்று வந்து ரோகிணி வந்து விசேஷமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து அவங்களா வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. ஒரு நார்மலாக ஒரு செக்கப்புக்கு கூட ரோகிணி வந்து வந்திருக்கலாம். இப்போ மீனா வந்து ஓவர் சந்தோஷத்தோட வீட்டில் போய் சொன்னால் அதுக்கும் ரோகிணியும் விஜயாவும் மீனாவை தான் பிடிச்சி திட்டுவாங்க. எவ்வளோ பட்டாலும் இந்த மீனாக்கு புத்தியே வர மாட்டேங்குது. ஆனால் சீதா வந்து கரெக்டாக தான் சொல்கிறாங்க, ஏன்க்கா உன் மாமியார் கூட சேர்ந்துட்டு அவங்க உன்னை மதிக்கிறதே இல்லை, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீ வந்து இவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்னு சீதா சொல்ல, என்ன இருந்தாலும் அவங்களும் எங்கள் ஃபேமிலி தானே, வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்காக ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து சந்தோஷப்படாமல் இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு, சரி இந்த விஷயத்தை அம்மாட்ட சொன்னேன்னு கேட்கும்போது இல்லைக்கா ஃபஸ்ட்டு உனக்கு தான் கால் பண்ணேன்றாங்க. சரி நீ முதல்ல விஷயத்தை போய் அம்மாட்ட சொல்லு, அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்றாங்க மீனா. அதுக்கப்புறம் அந்த பூ கட்டுறக்காரங்க வந்து கேட்குறாங்க, என்னம்மா வேலை கிடச்சிருச்சான்னு கேட்டதும் கிடச்சிருச்சுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஏதோ மாசமாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன், யார் அப்படின்னதும் என் வீட்டுக்காரரோட அண்ணா சம்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் வந்து கேசரி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மீனா. முத்து வராரு, என்னது கேசரி எல்லாம் ரெடி பண்ணுற, சீதா பாஸ் பண்ணதுக்காகவா அப்படின்னதும் ஆமாம் அதுக்கும் தான், ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்குது அப்படின்னதும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் முதல்ல அப்படின்னு சொல்லும் போது விஜயா வந்து கத்துறாங்க, இவ்வளோ நேரமாக கிச்சனில் வந்து உருட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் எல்லாருக்கும் கேசரி கொண்டு வராங்க. எதுக்கு இப்போ நீ இதை கேசரி எல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, அதான் சீதா வந்து பாஸ் பண்ணிடுச்சுல்ல அதுக்காக வந்து பண்ணியிருப்பா அப்படின்னதும் அது மட்டும் இல்லை மாமா நான் வந்து ரோகிணிக்காகவும் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. ரோகிணிக்காகவா அப்படின்னு சொல்லும் போது உடனே தொடரும் வந்து போட்டுடுறாங்க. அப்புறம் நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு கூப்பிடுறாங்க ரோகிணி. மனோஜ் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்கேன், எனக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் அப்படிங்கவும் உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, ஒரு செக்கப்புக்கு கூட வரமாட்டேன்ற, ஆனால் நீ வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்க அப்படின்ற மாதிரி இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிற, அப்போ ஜீவா கூட நீ ரிலேஷன்ஷிப்பில் இருந்தல்ல, அப்போ ஜீவா வந்து கன்சீவ் ஆனாலா அப்படின்ற மாதிரி ஒரு செக் வைக்கிறாங்க ரோகிணி மனோஜ்க்கு. நல்லா ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி தான் புருஷனும் பொண்டாட்டியும் வந்திருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை வந்து மீனா கன்ஃபார்ம் ஆகாமல் இந்த மாதிரி ரோகிணி வந்து ஹாஸ்பிட்டல் போனது இந்த விஷயம்லாம் சொல்லும்போது கண்டிப்பாக ரோகிணி அதுக்காகவும் டென்ஷன் ஆகி நான் எதுக்கோ போகிறேன் உங்களுக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரி ஏதாவது பிளேட்டை வந்து திருப்பி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்துலையும் வந்து மீனா தான் திட்டு வாங்க போகிறாங்க. மீனாக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைன்னு தெரில. அப்படியே இன்கேஸ் அவங்க கன்சீவாக இருந்தால் அவங்களே சொல்ல போகிறாங்க, இவங்க ஏன் அவசரப்பட்டு ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும், எவ்வளோ பட்டாலும் இந்த மீனாவுக்கு வந்து புத்தியும் வரமாட்டேங்குது, பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நடக்கிற இன்சிடென்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரோகிணியோட விஷயம் வந்து கூடி சீக்கிரம் வந்து வெளியில் வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் நம்மளால கெஸ் பண்ண முடியுது. பார்க்கலாம் அதோட பின்விளைவுகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.